வணக்கம், நான் உங்கள் Nishanthan Sir. நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக தரம் 10 மற்றும் 11க்கான கணித வகுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் வச்சு கலந்துரையாடப்பட்டு அதை தீர்த்து கொள்ளப்படும். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். சரி, வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது கேள்வியில் வழக்கமான அமைப்பு கேள்வி. அமைப்பு கேள்விகளை செய்கிறதுக்கு அமைப்புகள் கவனம். ஒரு ரூல்ஸையும் கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு புள்ளி ஒன்றை இனங்காணணும்னா கட்டாயம் ரெண்டு கோடுகள் வெட்டணும். அது ஒரு நேர்கோடு ஒரு வளைகோடாகவும் இருக்கலாம், இல்லை ரெண்டு நேர்கோடாகவும் இருக்கலாம், இல்லை ரெண்டு வளைகோடாகவும் இருக்கலாம். ரெண்டு கோடுகள் வெட்டணும். அதே மாதிரி ஒரு கோடு கீறணும்னா ரெண்டு புள்ளி தெரியணும். ரெண்டு புள்ளி தெரியாமல் நீங்கள் கோடை கீறலாம். எட்டாவது வினாவில் முதலாவது கேள்வி, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவு கொள்ள நேர்விளிம்பு கவராயத்தை பயன்படுத்தி ஏபி சமன் 8 சென்டிமீட்டர் நீளமான ஒரு கோட்டு துண்டை அமைச்சு பிஏசி சமன் 60 பாகை ஆகுமாறு கோணம் பிஏசியை அமைக்குக. இப்போ ஒரு பிரச்சனை என்னென்னா, பிஏசியை அமைக்கிறதோடு நாங்கள் சியை வந்து துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். சி இன்ன இடத்துல தான் இருக்குமென்று கண்டுபிடிக்கலாது. ஏன்னா சியை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன எனக்கு ஒரு ஒழுக்கு தேவை. ஒரு ஒழுக்கு மட்டும்தான் இருக்குது. 60 பாகன்றதை மட்டும் வச்சு சியை கண்டுபிடிக்கலாது. ஆனால் நாங்கள் இவ்விடத்துக்குள்ள எங்கேயோ சி இருக்குமென்று கோட்டு இந்த எண்டில் வந்து குறித்து கொள்ளுவோம். தேவைப்பட்டால் முன்னு அதை வெட்டி போட்டு திரும்ப முன்னுக்கு மாற்றலாம். இதில் எந்த ஒரு இடத்துலையும் திரும்ப சியை மாற்ற வேண்டி கேள்வி வரையில. எட்டாவது வினால முதலாவது நாங்கள் ஏபி சமன் 8 சென்டிமீட்டர் நீளமான ஒரு கோட்டு துண்டத்தை வரையணும். ஒரு கோட்டு துண்டத்தை வரையணுமெண்டா சரியாக 8 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம் வரையிறையில் கொஞ்சம் பெரிய கோடாக கீறி போட்டு அடிமட்டத்தில் கவராயத்தில் அடிமட்டத்தின் உதவியோட 8 சென்டிமீட்டர் அளந்து எடுத்துட்டு அந்த கோட்டு துண்டத்தை வெட்டி எடுக்கிறது. கோட்டு துண்டம் மட்டும் தான் சொல்கிறது. நாங்கள் ஒரு முழு கோடா சரியாக 8 சென்டிமீட்டர் நீளமான கோடா கீறே இல்லடா. இந்த கோட்டு துண்டத்தை நீங்கள் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வெட்டுவீங்க. அங்கேருந்து ஒருக்கா வெட்டுவீங்க, அதே மாதிரி இங்கேருந்து ஒருக்கா வெட்டுவீங்க. ஏபி என்ற பேரை மாற்றியெல்லாம் தலைகீழாலாம் போடாத, ஓடரில் போடு. வலது பக்கம் இருக்கிறத ஏ, முதல்ல வர்றது இடது பக்கம் இருக்கிறத ஏ என்றும் வலது பக்கம் இருக்கிறத பி என்றும் எழுது. நாங்கள் வழக்கமாக எழுதுகிற ஓடர்லேயே எழுது, அப்புறம் நீ மாற்றாத. இந்த புள்ளி ஏ, இந்த புள்ளி பி. இப்போ 8 சென்டிமீட்டர்ன்றதை குறிக்கணும்னா தேவைப்பட்டா குறிப்போம். அமைப்புக்கு இங்கே அந்த பின்னுக்கு நிறுவல் பகுதிக்கு தான் எங்களுக்கு தேவைப்படும் மொழியை, மற்றபடி அளவுகள் குறிக்கணும் இல்லை. ஏன்னா நாங்கள் துல்லியமாக கீற படம் குறிக்கத்தான் வேணுமென்று உங்களோட ஸ்கூல்லையோ எங்கேயாவது கட்டாயப்படுத்தினா குறியும் கூட. குறிக்கிறது பிழையும் இல்லை, நல்லது தான், ஏதாவது தேவைப்படலாம். ஆனால் குறிச்சா என்ன படத்தை குழப்பிடும், அவசரப்படாது. BAC சமன் 60 பாக. அப்போ எங்கே 60 பாக அமைக்கணும்? ஏ இல்லை, ஏன்னா உச்சி BAC 60 பாக அமைக்கணுமென்ற இடத்துல என்ன செய்யணுமெண்டா அரைவட்டம் குறியீடு. எந்த ஒரு கோணத்துக்கு நான் சொல்லித் தர்றது அரைவட்டம் குறியீடு. அது 60 பாகம் மட்டும் இல்லை, 90க்கும் அரைவட்டங்கிறண்டு தான் நான் சொல்லிக் கொடுக்குறது. ஸோ ஒரு பொருத்தமான ஆரையை எடுத்து ஒரு அரைவட்டங்கிறு, அரைவட்டம்ன்றது 180 பாக. 180 பாகையை ஆரையை மாற்றாமல் உன்னால் மூண்டாக்கலும். ஏனெண்டா ஒரு அருகோணி என்ற அந்த ஐடியாவில் ஆறாக்கலும், அந்த அடிப்படையில் 180 பாகையை மூண்டாக்கலும். 180 மூண்டாக்கினா முதல் துண்டு 60ஆக இருக்கும். நமக்கு 60 கிடைச்சிருச்சு. அந்த 60 எடுத்து இணைக்கிறதோட மட்டும் இல்லாமல் அது சரியோண்டு ஒருக்கா கவரா என்ன பாகமானி எடுத்து நாங்கள் அதை ஒருக்கா செக் பண்ணணும். செக் பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லல, பாகமானியை பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்கொள்ளிய அது சரியோ பிழையோன்னு செக் பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. நம்ம சரி பார்த்தோம்டா அதுக்கு அங்கால செய்ய போகிற கேள்வி பிழைச்சாலும் பிழைக்க விடாமல் இது பார்க்கும். ஏன்னா பிழைச்சிடலாம், அநியாயத்துக்கு பிழை வந்துடக்கூடாதுல்ல அந்த அடிப்படையில். இப்போ சியை என்னால் குறிக்கக்கூடிய அளவுக்கு சி துல்லியமான ஒழுக்கொன்றும் தெரியல. சி இன்ன இடத்துல தான் இருக்குமென்னு தெரியல, இந்த கடைசி வரைக்குமே தெரியல. கட்டாயம் சி எங்கேயோ குறிக்கணும். அதனாடி நான் கீறின அந்த கோட்டில் எண்டில் வந்து சியை குறிக்கிறேன், தேவைப்பட்டால் வெட்டி மாற்றுவோம். ரைட், இதில் எங்கேயோ இந்த கோட்டில் எங்கேயோ சி இருக்க போகுது, ஆனால் எங்கேன்னு எனக்கு தெரியலை, சும்மா சியை குறித்து விட்ருக்கேன். அந்த மாதிரி தான் அந்த கேள்வி போகுது. கோடு ஆகுமாறு கோணத்தை அமைக்க, கோணம் அமைக்கத்தான் சொல்லியிருக்கோம் இல்லையா, முக்கோணம் அமைக்க சொல்லல. ஏன்னா சிஏ என்ன கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்காத சியை வச்சு முக்கோணம் அமைக்கலாம். ரைட், ஏன்னா முக்கோணம் கீறணும்னா 3 புள்ளிகள் தெரியும். ஏபியின் செங்குத்திருகூராக்கியை அமைத்து அது ஏபியை இடைவெட்டும் புள்ளியை ஓ என குறிக்க. முதல் சொன்ன வேலையை பார்ப்போம். ஏபி இந்த செங்குத்திருகுறாக்கி அமைக்குக. ஏபி என்றது நாங்கள் கீழே வரைஞ்ச கோடு. ஒரு கோட்டு இந்த செங்குத்திருகுறாக்கி வேணும்னா சமதூரத்தில் இருக்க 2 புள்ளி தேவை. ஏன்னா கவராயத்தை பயன்படுத்தி கீழே ஒரு இடம் மேலே ஒரு இடம் வெட்டிட்டு ஒரு பொருத்தமான ஆரை கீழேயும் பட்டு மேலேயும் பட்டு அதே ஆரையோட எண்டு இல்லை, மேலே எந்த தூரமோ அதே தூரத்தோட சமதூரத்தில் இருக்கிற புள்ளி மேலேயும் ஏலேருந்தும் பிலேருந்தும் ஒரு புள்ளியை பிடிச்சிட்டு கீழேயும் வேறு அளவில் வேறு புள்ளி பிடிக்கலாம். ஆனால் ஒரே கோடை வச்சுருந்தோம்னா எங்களுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் நான் வச்சுக்கேன். இது திரும்ப அந்த அதிலே வச்சிருக்கா திரும்ப வெட்ட வண்டி வரப்போதா. இப்படி விடை வெட்டையிலன்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. திரும்ப பழைய இடத்துக்கு போயிட்டு அதை நாங்கள் ஏற்கனவே கீறின வில்லை வந்து நீட்டி விட்டால் சரி. அது சில நேரம் இப்படியான சம்பவம் உங்களுக்கு நடக்கும்.
இப்போ சமதூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளி கண்டுபிடிச்சிடும். அந்த ரெண்டு புள்ளியை இணைச்சா செங்குத்திருவுராக்கி வரும். அதை இணைக்கிறதோட மட்டும் இல்லை, இணைக்கிறதோட விடாமல் நீட்டியும் விடணும். அந்த பக்கம் இந்த பக்கம் நீட்டியும் விடணும். இதுக்கு பேர் தான் செங்குத்திருவுராக்கி. இந்த செங்குத்திருவுராக்கியில் இருக்க ஒவ்வொரு புள்ளியை எடுத்தாலும் அந்தளவு புள்ளியுமே ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் சமதூரத்தில் இருக்கும். ஆனால் ஒழுக்கு ரீதியாக கேட்கல, செங்குத்திருவுராக்கியை தான் கீற சொன்னது, கீறியாச்சு. ஆனால் இன்னும் முடியலை. செங்குத்திருவுராக்கி அமைத்து அது ஏபிஐ இடைவெட்டும் புள்ளியை ஓ என பெயரிடுக. ஸோ ஓ எங்கே இருக்கு? அந்த கோடு ஏபி எங்கே வெட்டுது? இதில் தான் வெட்டுது. ஸோ இந்த புள்ளிக்கு பேர் தான் ஓ. அந்த புள்ளி இந்த பேர் ஓன்றதையும் குறிப்போம். ஓ என்றதையும் குறிக்கட்டுமா? குறிச்சாச்சு. ஓ என குறிக்குக. ஓவை மையமாகவும், ஸோ கவராயக்கூர் ஓக்கு வந்துடணும். ஓவை மையமாகவும் கவராயக்கூர் ஓக்கு கொண்டு வந்துருக்கு. ஓவை மையமாகவும், ஓகே, ஓவை மையமாகவும் ஏபிஐ விட்டமாகவும். ஸோ விட்டது இந்த எண்ட் வட்டத்தில் இருக்கும். எனக்கு மையம் கண்டுபிடிச்சாச்சு, நமக்கு ஏன் தேவையில்லாத வேலை. ஏபிஐ எல்லையாக என்ன ஏபிஐ விட்டமாகவும். ஸோ ஒன்றில் கவராயத்தின் கூர்முனையை ஏக்கு கொண்டு போ, இல்லை பிக்கு கொண்டு போ, ரெண்டுமே சம தூரத்தில் தான் இருக்கும். ஏபிஐ விட்டமாகவும் உடைய வட்டம் ஒன்றை அமைக்குவா இல்லை அரை வட்டமா? ஏபிஐ விட்டமாகவும் உடைய அரை வட்டத்தை அமைக்குக. மேலேயும் அமைக்கலாம், கீழேயும் அமைக்கலாம். இப்போ நான் மேலே அமைக்கிறேன். ஏபிஐ விட்டமாக உடைய அரை வட்டத்தை அமைக்கிறேன்னா நான் மேலே கீறேன் பிள்ளைகள். ஏற்கனவே வெட்டின வில்லை விட்டு இது வேறையா வருமா, அதனால அதை ஜாயின் பண்ணாயங்கோ. அரை வட்டங்கிற சொன்னோம், நான் முழு வட்டங்கிறீட்டேன் திரும்ப. அரை வட்டத்தை அமைக்குக, அரை வட்டத்தையும் அமைச்சாச்சு. ரைட், அதில் அமைக்க முடிஞ்சாச்சு. இப்போ ரெண்டாம் கேள்வி ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. மூன்றாம் கேள்விக்கு வருவோம். கோடு ஏசியை அரைவட்டத்தை, கோடு ஏசி நாங்கள் எங்கே கீறுவோம்? நாங்கள் கோடு ஏசி இந்த கோடு கோடு ஏசி அரைவட்டத்தை சந்திக்கும் புள்ளியை பி என குறிக்கிற. ஏசி உண்மையாக ரெண்டு இடத்துல சந்திக்குது, ஒரு இடத்துக்கு ஏற்கனவே பேர் இருக்கு ஏ. ஸோ அடுத்த புள்ளி இந்த புள்ளி, இந்த புள்ளிக்கு பேர் பி என்று குறிக்கட்டுமா? அதை பி என்று குறிச்சிடுவோம். ரைட், ஏசியை சந்திக்கும் புள்ளியை பி என குறிக்குக. ஏபிக்கு சமாந்தரமாக பியினூடாக பயணிக்கும் நேர்கோட்டை வரைக. சமாந்தர கோடு வரையணும். ஏபிக்கு சமாந்தரமாக பியினூடாக ஒரு கோடு வரையணும். சமாந்தர கோடுங்கிறதுக்கு பல ஐடியா இருக்கு பிள்ளைகள். ஒன்று, இப்போ இதில் வந்து எத்தனை பாகை? 60 பாகை. ஸோ இந்த சிபி இங்கால இருக்கிற ஒரு கோடு, அதில் ஒரு 60 பாகை அமைச்சோம்டா ஒத்த கோணம் சமன் என்ற அடிப்படையில் சமாந்தர கோடு வந்துடும்.
பல ஐடியா இருந்தாலும் பெஸ்ட்டான ஐடியா இணைகரம். ஸோ இணைகரம் என்றால் இப்போ ஏ பி பி என்றதை வச்சு ஒரு இணைகரம் அமைக்க போகிறேன். ஸோ ஏபி இந்த நீளத்தை அளந்தெடுக்கிறேன். பாருங்க பிள்ளைகள், இது நல்ல ஈஸி, துல்லியமானதும் இருக்கிற சமாந்தர கோடு அமைத்தல்லையே துல்லியமானது இணைகரம் தான். ஏபி இந்த நீளத்தை அளந்தெடுத்து பியில் வச்சு வில்லொண்ட பட்டுறேன். பிறகும் அந்த இணைகரம் தான் கீற சொல்கிறார். ஸோ நாங்கள் வேறு அடிப்படையில் சமாந்தர கோடு கீறிப்போம்னு அவர் நினைக்கிறார். நாங்கள் கீறினதே இணைகரத்தை வச்சு தானா. ஏபி இந்த நீளத்தை அளந்து அங்கே ஒரு வில் வெட்டுறேன். அதே மாதிரி ஏபி இந்த நீளத்தை அளந்தெடுத்து பியில் வச்சு வில்லொண்டு வெட்டுறேன். நான் இப்போ அந்த குறித்த புள்ளி ஏபி டி என்று வச்சுனேன்டா PABD என்ற இணைகரம் அமைக்கிறது தான் என்ற பிளான். மாறியும் அமைச்சிருக்கலாம், இந்த ஓவை வச்சும் அமைச்சிருக்கலாம், வேறு எங்கேயும் அமைச்சிருக்கலாம். ரைட். இப்போ இந்த குறித்த புள்ளியையும் பிஏ இணைச்சா எனக்கு சமாந்தர கோடு தான் வரும். ஆனால் அந்த கோட்டை அந்த மட்டும் மட்டாக கீறக்கூடாது, நீட்டி கீறணும். ஏன்னா சமாந்தர கோடை வரைய சொன்னது இணைகரத்தின் இந்த பக்கத்தை கீற சொல்லையில. ஸோ நீளமாக கீறணும். சமாந்தர கோடை அமைக்க சொன்னது அமைச்சாச்சு. ஏன்னா கோடு ஏசிக்கு அரைவட்டத்தை சந்திக்கும் புள்ளியை பி என குறித்து ஏபிக்கு சமாந்தரமான கோடை பியினூடாக நேர்கோடை வரைஞ்சாச்சு. அடுத்த கேள்விக்கு போவோம். P A B Q P அதான் ஆக்கும். என்ன கியூ பி என்ற புள்ளி தான் இன்னும் வரையில, கியூ வரையில. ஏ பி கியூ பி ஓர் இணைகரமாக வரைக. கியூ ஆனது ஏபியின் சமாந்தர கோட்டிற்கு வாரம் கியூ எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கு. கியூ எங்கேயும் இருக்கலாம். என்ன கியூ ஆனது இணைகரத்தை வரைய கியூ ஆனது ஏபிக்கு சமாந்தரமாக கியூனூடாக வரையப்பட்ட நேர்கோட்டில் உள்ள புள்ளியாகும். இந்த சமாந்தர கோட்டெலாம் கியூ இருக்காம். இணைகரமாக வரைகண்டா கட்டாயம் அதுதான் அந்த புள்ளி. ஏன்னா நாங்கள் இணைகரமாக அமைப்பதன் மூலம்தான் அந்த சமாந்தர கோடை கீறினாங்க. இவை மாறி சொல்றியம், மாறி சொல்றாக்கள் என்ன செய்யலாமண்டா ஏபி இந்த நீளத்தை அந்த சமாந்தர கோட்டில் வில் வெட்டி பிடிக்கலாம். நாங்கள் ஆல்ரெடி அப்படிதான் பிடிச்சு வச்சுக்கோம். ஏபி இந்த சமாந்தர கோடு கீறினாக்கள் ஏபி ஒரு இணைகரம் என்று காட்டுறதுக்கு என்ன ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நீளத்தை அளந்து ஏற்கனவே நோமலா மற்ற முறையில் சமாந்தர கோடு கீறினாக்கள் பீல வச்சு வெட்டலாம். இதுதான் இருக்கிற ஐடியா நல்லா. இல்லைன்னா இதுக்கு சமாந்தரமான கோடை இதில் கீறியும் இரண்டு சோடி எதிர்பக்கங்கள் சமாந்தரமாக இருப்பதன் மூலமும் இணைகரம் கீறலாம். நாங்கள் கீறினது இரண்டு சோடி எதிர்பக்கங்கள் சமனாக இருப்பதன் மூலம் இணைகரம் கீறினாங்கள். ஸோ இந்த புள்ளிக்கு பேர் கியூ. ஏன்னா ஏ பி கியூ பி என்று சொன்னது. ஸோ இந்த புள்ளிக்கு பேர் கியூ. அவ்வளோதான். நாங்கள் இந்த குறித்த அமைப்புகளையே தெளிவாக செஞ்சிட்டோம். அவ்வளோதான். இதுக்கு புள்ளி திட்டம் சொல்கிறேன் புள்ளியை நீங்கள் உங்களுக்கு வர்ற புள்ளியை போடுங்க. முதலாவது ஏபி இந்த நீளத்தை 8 சென்டிமீட்டரை கீறதுக்கு ஒரு மார்க்ஸ், கோணம் அமைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ் தான் கொடுக்கலாம். ஆனால் சில நேரம் 3 மார்க்ஸ் கொடுக்க வேண்டி வரலாம். ரைட், புற பார்ப்போம். ஏபிக்கு செங்குத்திருகூறாக்கி கீறி அது வட்ட ஏபிக்கு செங்குத்திருகூறாக்கி கீறதுக்கு 2 மார்க்ஸ், அந்த செங்குத்திருவுராக்கி சந்திக்கும் புள்ளியை ஓ என்று குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதை வச்சு ஒரு அரைவட்டங்கிற சொன்னது, அரைவட்டம் அதை விட்டமாக கொண்டு அரைவட்டங்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். குறித்த ரெண்டாவது கேள்விக்கு 4 மார்க்ஸ் வரும். ரைட், அடுத்த கேள்விக்கு போகும் பிள்ளைகள், கோடு ஏசியை சந்திக்கும் புள்ளியை பி என குறித்து இந்த பியினூடாக சமாந்தரமான கோடை வரை சொன்னது. பி என்றதை குறித்து சமாந்தர கோடுகிறதுக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி கியூவை கண்டுபிடிச்சு அதை இணைகரமாக இணைக்கிறதுக்கு 2 மார்க்ஸ். மொத்தமாக 10 வந்துட்டேன்னு நினைக்கிறேன். மொத்தமாக குறித்த எட்டாவது கேள்விக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனைன்னு பாருங்க கூட 10 வந்துட்டடா. இது நான் போட்ட ஸ்கீம் தானே, கிட்டத்தட்ட ஸ்கீமாண்டி இருக்கும். 10 வந்துட்டு. ரைட்.